Hi friends, welcome back to our channel. இன்றைக்கி வந்து பிக் பாஸ் வீட்டுக்குள்ளே வந்து ஹோட்டல் அப்படின்ட்டு இந்த பிக் பாஸ் வீட்டை வந்து அமைச்சிருக்கிறாங்க. அந்த பிக் பாஸ் ஹோட்டல், அதாவது அந்த வீட்டுக்குள்ளே ஒரு மூணு கெஸ்ட்டுமே வந்திருக்கிறாங்க. அப்படி பிரியங்கா, மஞ்சூரி, தீபக் இவங்க மூணு பேருமே வந்திருக்கிறாங்க. அப்படி இருக்கும் பட்சத்தில் அந்த வீட்டுக்குள்ளே இருக்கிற அந்த சீஃப் கெஸ்ட்டை வந்து திவ்யா இவங்க தான் ரிசீவ் பண்ணிகிட்ருக்குறாங்க. இந்த டைமில் வந்து அதாவது சபரி வந்து ஒரு பொம்மை மாதிரி அந்த வீட்டுக்குள்ளே யார்கிட்டையும் பேசாமல் அமைதியாக இருக்கிறாரு. அந்த டைமில் இந்த மாதிரி யாருக்கு வந்து கொடுத்தா நல்லாயிருக்கும் அப்படின்ட்டு திவ்யா கிட்டேயும் விக்கல்ஸ் சபரி இவங்க கிட்ட கேட்டுட்ருக்காங்க வந்திருக்கிற சீஃப் கெஸ்ட். அப்படி இருக்கிற டைமில் விக்கல்ஸ் வந்து அசிஸ்டன்ட் மேனேஜர் வந்து இருந்தால் நல்லாயிருக்கும் அப்படிங்கிறாங்க. அசிஸ்டன்ட் மேனேஜர் வந்து நம்ம பாரு தான். ஸோ பாருவை வந்து நேரடியாகவே விக்கல்ஸ் வந்து மாட்டி விடுறாரு. ஸோ நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thank you.